இன்றைக்கி நம்ம கம்பெனிலேருந்து டெலிவரி பண்ணுறதுக்காக 5 அடுப்பு வச்சுருக்கோம். 2 rocket stove பரோட்டா அடுப்பு, ஒரு ஃபாஸ்ட் ஃபுட் அடுப்பு கேஸ் அடுப்பு ஒன்று, ஒரு ஃபாஸ்ட் ஃபுட் அடுப்பு கேஸ் அடுப்பு பக்கத்துலேயே விறகு அடுப்பு வைக்கிற மாதிரி கஸ்டமைஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு பார்பிக் அடுப்பு. இன்றைக்கி 5 அடுப்புமே நம்ம டெலிவரி பண்ணுறதுக்காக வச்சுருக்கோம். இந்த அடுப்பு வந்து 3க்கு 1.5 parottastove, விறகு அடுப்பு, ராக்கெட் ஸ்டவ்வில் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். டபுள் மோட்ரு வச்ச மாதிரி. இப்போ நார்மல் அடுப்புக்கும் இந்த அடுப்புக்குள்ள உள்ள வித்தியாசம் என்னென்னா, நீங்கள் இந்த அடுப்பை வந்து கேஸ் மாதிரி நீங்கள் ஆப்ரேட் பண்ணிக்கலாம். நம்ம அதில் மோட்ரு கொடுத்துருக்கறனால நீங்கள் விறகு நீங்கள் போட்டுட்டு நீங்கள் மோட்டரை போட்டிங்கன்னா உங்களுக்கு ஸ்பீடாக உங்களுக்கு இருக்கும். தேவையான அளவுக்கு ஸ்பீடு நம்ம கூட்ட குறைக்க செஞ்சுக்கலாம். அந்தளவுக்கு ஸ்பீடு கண்ட்ரோலும் நம்ம கொடுத்துருக்கோம். இதில் உங்களுக்கு எதிர்பார்க்குற விட உங்களுக்கு விறகு செலவு உங்களுக்கு மிச்சப்படுத்தி கொடுக்கும். அந்த நேரத்தில் உங்களுக்கு புகையும் வந்து 80% உங்களுக்கு புகை இந்த அடுப்பில் வந்து வராது உங்களுக்கு. இதில் போட்டிருக்க மோட்ரு வந்து டிசி மோட்ரு தான், 12 வோல்ட்டு, 8000 RPM ஸ்பீடில் உங்களுக்கு சுற்றும் ஒரு மோட்ரு. ரெண்டு மோட்ரு போடுறப்போ 16 RPM. உங்களுக்கு அந்த மோட்டருக்கும் வந்து ஸ்பீடு கண்ட்ரோலும் வந்துடுறதுனால அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் டேரெக்டாக நீங்கள் பேட்டரிலையோ சோலார்லேயோ இந்த மோட்டரை நீங்கள் அட்டாச் பண்ணிக்கலாம். அடுப்பில் நம்ம 16 mm கல் போட்டு கேட்டிருந்தாங்க. 16 mm கல் போட்டிருக்கோம். கல்லோட வெயிட் 52 கிலோ இருக்குது. அடுப்போட வெயிட் வந்து 110 கிலோ வருது வெயிட்டு. ஃபாஸ்ட் ஃபுட் அடுப்பு நம்ம கேஸில் ரெடி பண்ணுறோம். இந்த அடுப்பில் பார்த்திங்கன்னா ஒரு சைடு வந்து கேஸ் யூஸ் பண்ணுறோம், ஒரு சைடு வந்து விறகு வச்சு யூஸ் பண்ணுற மாதிரி rocket stove யூஸ் பண்ணுற மாதிரி நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். 2 in purpose. நம்மள்ட்ட ஏற்கனவே இந்த அடுப்பை நம்ம கொடுத்துருக்கோம். அதை பார்த்துட்டு தான் நம்மள்ட்ட இந்த அடுப்பை ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. அடுப்பே டோட்டலாக ஹெவியாக ரெடி பண்ணியிருக்கோம். 3க்கு 1 சைஸு, ஃபுல் கவர் பண்ண மாதிரி அடுப்பு. ஒரு சைடு வந்து கேஸும் ஒரு சைடு வந்து விறகு போடுற மாதிரி. அதில் போட்டிருக்க மோட்ரு டிசி மோட்ரு தான், 12 வோல்ட்டு மோட்ரு தான் போட்டிருக்கோம். 5000 RPM ஸ்பீடில் சுற்றும். நம்ம கம்பெனியில் வந்து rocket stove சமையல் அடுப்பு நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். விறகு அடுப்பு, பரோட்டா அடுப்புலாம் ரெடி பண்ணுறோம். கேஸ் அடுப்பு ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அடுப்பு நீங்கள் என்ன மாதிரி அடுப்பு கஸ்டமைஸ் பண்ணி கேட்டாலும் அடுப்பை நம்ம கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்குறோம். நம்மளோட ஸ்டார்டிங் விறகு அடுப்பு வந்து பரோட்டா அடுப்பு 6000 ரூபாயிலேருந்து இருக்குது. ராக்கெட் ஸ்டவ் வந்து நம்மள்ட்ட 3000 ஸ்டார்டிங் ப்ரைஸ் இருக்குது. நீங்கள் அதில் மாதிரி சைனீஸ் அடுப்பு, பார்பிக் அடுப்பு, தந்தூரி அடுப்பு, எந்த அடுப்பு வேணாலும் நம்மள்ட்ட எடுத்துக்கலாம். நம்மளுடைய கம்பெனி வந்து திருச்சி அரியமங்கலம் தொழிற்பேட்டை பேக்ஸில் இருக்குது. சென்னை பைபாஸ் தஞ்சாவூர் போகக்கூடிய ரூட்டு. இதை பற்றி மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.